Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து உங்கள் முகம் வந்து அப்படியே தங்க மாதிரி ஜொலு ஜொலுன்னு ஜொலிக்கணுமா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளியோட இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் வந்து face pack போட்டிங்க அப்படின்னா என்ன பார்லர் போனீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்கள் முகம் வந்து ஒயிட்னஸ் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் மங்கு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் அந்த கண்ணு கருவளையம், வாய் சுற்றி கருவளையம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரே ஃபேஸ் பேக்கில் வந்து கிளியர் ஆகும். அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம சேர்த்து தான் இன்றைக்கி வந்து இந்த தக்காளி ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளை வந்து நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தக்காளியை வச்சு இந்த தக்காளியோட ஒரு பொருளை வந்து நம்ம கலந்து போடையில் உங்கள் முகம் வந்து நல்லா ஒரு பிரைட்னஸ் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முகப்பரு தழும்பு, கரும்புள்ளி, மங்கு அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இந்த ஒரு தக்காளி வந்து ஒரே ஃபேஸ் பேக்கில் க்யூர் பண்ணும். ரொம்பவுமே ஒரு அருமையான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த ஒரு தக்காளியை நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதை கட் பண்ணி இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணியெல்லாம் ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாதுங்க. நான் வந்து என்னோடய ஃபேஸுக்கு ஒரு தக்காளி அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன வடிகட்டி வச்சு நம்ம இந்த ஜூஸை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு துளி கூட ஊற்றக்கூடாதுங்க. வெறும் தக்காளியை மட்டும் நீங்கள் அரைச்சி பேஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்க அப்படின்னா கெட்டியான ஒரு ஜூஸ் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. ஃபில்ட்ரு பண்ணுறப்போ அந்த விதைகளெல்லாம் நின்றும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த திக்காக அந்த ஜூஸ் மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா ஒரு மூணு நாலு டீஸ்பூன் வரும். ஒரு தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்திங்கன்னா நம்மளுக்கு ஜூஸ் சரியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நல்லா அரைச்சிட்டு இந்த அளவுக்கு ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து ஒரு சூப்பராக திக்காக வந்து ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுக்கல இந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பழமாக வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. இது ஓரமாக வச்சிடலாம். இப்போது இது என்ன பொருள் வந்து சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஜூஸை வந்து இந்த பவுலில் வந்து ஊற்றி வச்சிடலாங்க. இப்போது இதே பவுலில் தயிர் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. கெட்டி தயிரை, கொஞ்சம் புளிப்பான தயிரை எடுத்துக்கோங்க.
இதுக்கு அடுத்து ஒரு டீஸ்பூன் வந்து தேன் எடுத்துக்கோங்க. உங்கள் முகத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டும் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா பழமாக எடுத்தால் கலர் பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி ஜூஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து அடித்து கலக்கிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் அரிசி மாவு வந்து எடுத்துக்கோங்க. நம்ம அந்த ரைஸ் மாவுன்னு சொல்கிறோம்ல அரிசி, அந்த மாவு வந்து இதில் எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நம்ம ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி இருக்கும் முகத்துக்கு. ஆனால் இந்த அரிசி மாவு வந்து அவ்வளோ ஒரு ஒயிட்னஸ் கொடுக்கும் நம்ம முகத்துக்கு. இப்போ இது ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்ந்து இதை நல்லா கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு பேஸ்ட் மாதிரி வந்து இது கலந்துக்கோங்க. இது கலந்து வர்றப்பவே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிங்க்கு கலர் ஷேடாக நல்லா சூப்பராக வரும். தயிர் வந்து சேர்த்துருக்கிறதுனால உங்கள் முகத்தில் வந்து வ நல்ல ஒரு அந்த எப்படி சொல்லுவாங்க, அந்த மூஞ்சியில் கொஞ்சம் கொத்து கொத்தாக குழி விழுந்த மாதிரியெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, சுருக்கு, கண்ணு கருவளையம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்யூராக வந்து ரெடி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தேன் வந்து எதுக்கு சேர்த்துருக்குறோம் அப்படின்னா, எப்போவுமே ஒரு face pack போட்டால் ஒவ்வொருத்தருக்கு வந்து ரொம்ப ட்ரையாக தெரியும் முகம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து தேன் வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும் முகத்தை. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா கலந்துக்கணும். பாருங்கள், ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு திக்னஸ் வந்து அது ஓகே. நேச்சுரலான ஒரு பிங்க்கு கலராக இருக்குது பாருங்கள், அந்த தக்காளியோட ஒரு சேடு. இப்போ அரிசி மாவும் கலந்ததுக்கப்புறம் நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். எப்போவுமே முகம் வந்து எவ்வளோ டல்லாக இருந்தாலும் இந்த face pack வந்து போட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான கலரிங் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். நம்ம தேனெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால முகம் ஆல்ரெடி நான் வந்து நல்லா பாருங்கள் கழுவிட்டேன். அழுக்கு இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து கழுவிக்கோங்க. அதுக்கு அடுத்து தான் நீங்கள் இது வந்து அப்ளை பண்ணணும். எல்லா ஃபேஸ் பேக்குமே சொல்கிறேன், முகத்தை வந்து நல்லா வந்து ப ஃபஸ்ட்டே வந்து தெளிவாக கழுவிடுங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லை கையில் எப்படியாவது ஒன்று வச்சு நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கையிலேயே பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் கையில் பண்ணிக்கலாம். ப்ரெஷ்ஷில் தான் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இப்போ நல்லா இது கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்து ஒரு பிங்க்கு கலராக இருக்குது பாருங்கள். இது பிங்க்கு கலராக இது மட்டும் இல்லைங்க, நம்ம முகத்தில் போட்டாலும் கலர் இந்த மாதிரி நல்லா மாறும். நல்ல ஒரு இருபது நிமிஷம் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா போதும், அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக மாற்றி கொடுக்கும். செம்மையாக இருக்குது, நல்லா ஜில்னஸாக தயிர் சேர்த்ததுனால. அரிசி மாவு இருக்கிறனால நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்குங்க.
கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி மாதிரியெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஜூஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ நல்லா முகத்துக்கு கரெக்டாக தான் போட்டிருக்கேன். அப்போவுமே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. நீங்கள் வேணும்னா அரிசி மாவு வந்து கலந்துக்கலாம். ஆனால் இது எனக்கு ஓகே தான், இது முகத்துக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா திப்பாக வந்து நம்ம திக்காக பண்ணாமல் இந்த மாதிரி இந்த தயிரோட எஃபெக்ட் தாங்க நல்லா வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். தயிர் நல்லா கொஞ்சம் புளிப்பு தயிராக எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிறப்போ இந்த வாயை சுற்றியெல்லாம் அந்த கருமை இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா கிளியர் ஆகும். இந்த பாருங்கள், இந்த இடத்துலையெல்லாம் இதை அப்படியே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்படியே விடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் மசாஜ் கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்குறப்ப என்னாங்கன்னா அரிசி மாவு நம்ம போட்டுருக்கிறதுனால இது தேய்க்கிறப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்க வேண்டாம், சும்மா நார்மலாக இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அப்போ தான் முகத்தில் வந்து உங்களுக்கு மசாஜ் கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து சீக்கிரமாக இறங்கும். இந்த உதட்டு கருமெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து பாருங்கள் ஸ்க்ரப் பண்ண மாதிரி விரலை வச்சு இந்த மாதிரி சைடெல்லாம் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி வந்து போடுறப்ப அந்த உதட்டில் இருக்கிற கருமையெல்லாம் ரெண்டே நாளில் அந்த தோலெல்லாம் உறிஞ்சு நல்லா வந்து பிங்க்கு கலராக மாறுங்க. எப்போவுமே face pack போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து மசாஜ் உதட்டில் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி கலர் வந்து சேரும், எவ்வளோ கருமையாக இருந்தாலும். நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் இந்த மூக்குக்கு பக்கத்தில் சின்ன சின்னதாக வெள்ளை வெள்ளையாக முள்ளு முள்ளாக இருக்குது அப்படிங்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து இந்த அரிசி மாவு face pack போடுறதுல நல்லா ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு ஃபேஸ் பேக்குக்கு இப்படி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அது வேரோடு வந்து போயிடும். ரொம்ப உங்களுக்கு போக மாட்டேங்குது அப்படின்னா இதில் என்ன பண்ணலான்னா ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கு வேறு ஃபேஸ் பேக்கும் இருக்குது. இப்போ இது கூட நீங்கள் ஒரு துளி மஞ்சள் சேர்த்து இந்த ஃபேஸ் பேக்கவே நீங்கள் இப்படி வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறது வந்து நல்லா உதிர்ந்து மறுபடியும் அடுத்து வந்து அது வராதுங்க. அது ஆயில் பஸ் அதிகமாக உங்கள் முகத்தில் இருந்துச்சுன்னா தான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். அதனால் இப்போ அந்த மாதிரி மஞ்சள் போட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து போயிடும். இப்போ இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுட்டு இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கண்டிப்பாக வைக்கணும். ஒரு face pack வந்து ஒரு இருபது நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ நான் வெயிட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம கழுவிட்டு பார்க்கலாம். ஒரு இருபது நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பிடிச்சிச்சு. இப்போ நம்ம கழுவிட்டு வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த இதெல்லாம் பாருங்கள், நம்மளுக்கு வந்து அப்படியே ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தேய்ச்சி விட்டோம் இல்லையா, அப்புறம் அந்த மூக்கு சைடெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த புள்ளி புள்ளியாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா வந்து அந்த தோலெல்லாம் உதட்டில் இருக்கிறதெல்லாம் நல்லா உறிஞ்சு வந்துருங்க. ஒரு ரெண்டு தடவை நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லிப்டிக்கு எதுவுமே போட தேவையில்லை. நார்மலாகவே நம்ம உதடு வந்து நல்லா சூப்பராக வந்து அந்த கருப்பெல்லாம் உறிஞ்சு ஸ்கின்னும் அதே மாதிரி உதடு வந்து ஒரே மாதிரி கலரில் வந்துடும். ரொம்பவுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி ஃபேஸ் பேக் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. நல்லா ஒயிட்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம அரிசி மாவு சேர்த்ததுனால சொல்லவே முடியாத அளவுக்கு நல்லா பிரைட்னஸ்ஸு. எங்காவது நம்ம வெளியில் போகணும் அப்படின்னா ஒரு டக்குன்னு இந்த ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணி நீங்கள் போட்டு ஒரு இருபது நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணி கழுவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கப்புறம் எந்த க்ரீமும் வந்து நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. எப்போ ரெகுலர் க்ரீம் ஏதாவது போடுற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் கரைச்சி போடுங்க. சோப்புக்கு இப்போல்லாம் வந்து ஒரு நாள் ஃபேஸ் பேக் போட்டு கழுவுனீங்க அப்படின்னா ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமாவது சோப்பெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. அப்போ தான் அந்த பிரைட்னஸ் வந்து நல்லா போய் முகத்தில் இது இப்போ நம்ம போடுறது எல்லாமே இறங்கி நல்லா வேலை செய்யும். நீங்கள் உடனே சோப்பு போட்டு கழுவுனீங்க அப்படின்னா நம்ம போட்டதுக்கே ஒரு எந்த ரிசல்ட் இல்லாமல் போயிடும். ஓகே, நல்லா ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் வந்து பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாய்.